முகம் பள பள பளன்னு இருக்கணும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே என்னுடைய குளியல் பொடி சூப்பராக இருக்கும். இந்த இந்த குளியல் பொடி வந்துட்டு எப்படி இருக்கும் அப்படின்றத நான் சொல்கிறத விட நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதை விட எனக்கு வாய்ஸ் மெசேஜ்லாம் பண்ணியிருக்கீங்க. வாய்ஸ் மெசேஜ் பண்ணவங்களும் சரி, மெசேஜ் பண்ணவங்களும் சரி, ரொம்ப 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 நன்றி. எனக்கு வந்துட்டு லாபம் கிடைக்குதோ இல்லையா, நீங்கள் சொல்கிற என்னுடைய ப்ராடக்ட் வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிற ஒரு மகிழ்ச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னுடைய குளியல் பொடியில் நான் என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னா, பச்சை பருப்பு, கடலைப்பருப்பு, வெள்ளை உளுந்து, மைசூர் தால், கருப்பக அரிசி, கோதுமை, வெந்தயம், பாதாம் பருப்பு, ரோஜா பூவு, சம்பருத்தி பூ, ஆவாரம் பூ, மகிழம் பூ, மஞ்சிஸ்தா, கோரைக்கிழங்கு, திராவியப்பட்டை, தேவதாரக்கட்டை. தேவதாரக்கட்டைலாம் சூப்பராக இருக்கும் உடம்பு. பூலாங்கிழங்குலாம் சின்ன சின்ன முடியெல்லாம் கொட்டி கொடுத்துரும், மீச மாதிரி இருக்கிறதெல்லாம் கொட்டிடும். அதிமதுரம், நன்னாரி, அரச மர வேர்லாம் போட்டிருக்கேன். அரச மர வேர் வந்துட்டு நம்ம ஸ்கின்னை ரொம்ப பாதுகாக்கும். மாசிக்காய், பூந்தி கொட்டை, பூந்தி கொட்டை வந்து கொஞ்சமாக போட்டிருக்கேன் நுர கொடுக்கறதுக்காக. கஸ்தூரி மஞ்சளும் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ஜாதிக்காய், முல்தானி மட்டிலாம் நல்லா கலர் கொடுக்கும். விளாமிச்ச வேர், வெட்டி வேர்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடம்புல இருக்கிற துர்நாற்றத்தெல்லாம் எடுத்து கொடுத்துரும். சென்ட்டே அடிக்க தேவையில்ல. சந்தனக்கட்டை, பியோர் சந்தனக்கட்டையும் போட்டிருக்கேன். துளசி வந்துட்டு பவுடராக போட்டிருக்கிறேன். ஆரஞ்சு தோலும் பவுடராகவே போட்டிருக்கேன். அம்மன் பச்சரிசியும் போட்டிருக்கிறேன். அருகம்புல் போட்டிருக்கேன். எல்லாமே இது பொடியாக வாங்கி நான் வந்துட்டு குளியல் பொடி அரைச்சிட்டு வந்துட்டு இதெல்லாம் பொடியாக போட்டு ஃபுல்லாகவே சலிச்சு கால் கிலோ பாட்டிலும் அரை கிலோ பாட்டிலும் தான் நான் கொடுக்குறேன். கால் கிலோ பாட்டில் வாங்குறவங்களும் அரை கிலோ பாட்டில் வாங்குறவங்களுக்கும் நான் ஃப்ரீயாக வந்துட்டு எண்ணெய் காய்ச்சுற வடவம் கொடுத்துருக்கேன். இந்த எண்ணெய் காய்ச்சுற வடவத்தில் நான் என்னென்ன பொருள் போட்டிருக்கேன்றதை முதல் வீடியோவாக போட்டிருக்கேன். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் வீடியோ தேடி ஆஃபரோடு வந்து சேரும்.